அல்லாஹ்வுக்கு பூமியில் பிடித்தமான இடம் அல்லாஹ்வுடைய வீடு பள்ளிவாசல். அல்லாஹ் வெறுப்புக்குரிய வீடு இடம் கடை வீதி. சைத்தான் அதிகம் அதிகம் நடமாடுகிற இடம் கடை வீதி. கடை வீதிக்கு நீங்கள் சென்றால் அலுவலகம் முடிந்தால் உடனே வீடு திரும்புங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வளவு அநியாயங்கள் நடக்கக்கூடிய இடம், அவ்வளவு பாவமான காரியங்கள் நடக்கக்கூடிய இடம். மனிதன் தன்னுடைய ஈமானை, மனிதன் தன்னுடைய தக்குவாவை, மனிதன் தன்னுடைய ஹிதாயத்தை பறிகொடுக்கக்கூடிய இடம் கடை தெருவு. அந்த கடை தெருவு அதிகமாகும். ஆரம்பத்தில் எல்லாம் பாருங்கள், சந்தைகள் இருக்கிற பழக்கம். வாரத்திற்கு ஒரு முறை சந்தைகள் இருக்கும், மாதத்திற்கு இரண்டு முறை சந்தைகள் இருக்கும். சந்தைகளுக்கு விளைச்சல் பொருள்கள், மனிதனுடைய அத்தியாவசிய பொருள்கள் வரும். மக்கள் குறிப்பிட்ட நாளில் போய் போய் சென்று தங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கிற காலமாக இருந்தது. ஆனால் அந்த காலம் வரும் பொழுது எங்கு பார்த்தாலும் கடை வீதிகள் அதிகமாகும், கடை தெருவுகள் அதிகமாகும். அல்லாஹ்வுடைய பள்ளியில் மக்கள் இருக்க மாட்டார்கள், அங்குதான் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருப்பார்கள். சைத்தானுக்குரிய இடம் அப்படிப்பட்ட இடம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.